விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோயிலுக்கு செல்வதற்கு 5 இடங்களில் இரும்பு பாலம் அமைப்பதற்கான அனுமதியை வனத்துறை உடனே வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
பிரசித்தி பெற்ற ஸ்ரீவில்லிபுத்தூர் சதுரகிரி மலைக்கோயிலுக்கு செல்லும் பக்தர்கள் மழைக்காலங்களில் காட்டாற்று வெள்ளத்தில் சிக்குவது தொடர்கதையாகி வருகிறது. குறிப்பாக 2015ஆம் ஆண்டு மே மாதம் சதுரகிரி மலையில் பெய்த கனமழையால் 7 பேர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு மரணமடைந்த சம்பவம் அப்போது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த சூழலில் மலைக்கோயிலுக்கு செல்வதற்கு பாலம் அமைக்க தமிழ்நாடு அரசு 9 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியும் அந்த பணிகளுக்கு வனத்துறை இதுவரை அனுமதி அளிக்காமல் தாமதித்து வருகிறது. மலைப்பாதையில் உள்ள 5 ஓடைகளில் மழைக்காலங்களில் வெள்ளம் பெருக்கெடுப்பதால் கோயிலுக்கு செல்ல முடியாமல் வெளியூர் பக்தர்களும் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகின்றனர். இங்கு சாம்பல் நிற அணில்கள் சரணாலயம் மற்றும் புலிகள் சரணாலயம் இருப்பதால் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள வனத்துறை பாலம் கட்ட அனுமதி அளிக்காமல் காலம் தாழ்த்தி வருகிறது. தங்களின் நலன் கருதி இதற்கான அனுமதியை வனத்துறை வழங்க வேண்டும் என்பது பக்தர்களின் கோரிக்கையாக உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.